அவருடைய உஸ்தாத் எங்களுக்கு இப்படி பாடம் நடத்தும் பொழுது அவருடைய ஊர்ல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றார். அவருடைய ஊர்ல நடந்த உண்மையான ஒரு சம்பவம். அவருடைய ஊர்ல ஒரு விவசாயி, ஒரு விவசாயி அவருடைய தொழில் என்பது காலையில் ஃபஜ்ர் தொழுவதற்கு பிறகு மம்மட்டியை எடுப்பார், விவசாய நிலத்திற்கு செல்வார். அவருடைய சம்பளம் நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா தான் அவருடைய சம்பளம். காலைல போவாரு, ஈவினிங் வீட்டுக்கு அஞ்சு மணிக்கு வந்துருவாரு. நூத்தி ஐம்பது ரூபா அப்படியே மனைவி கிட்ட கொடுப்பாங்க. அவர் அப்படியே இரவை கழித்து தூங்கி விடுவார். அவருக்கு ஒரு நான்கு பெண் குழந்தைகள், ஒரு நாலு பெண் குழந்தை. பெண் குழந்தை பிறந்தாலே இந்த சமூகம் ஒரு கட்டமைப்பை, ஒரு மன அழுத்தத்தை பெண் பிள்ளைகளுக்கு பெற்றவர்களுடைய பெற்றோர்களுக்கு கொடுப்பார்கள். இன்னைக்கு நாம் பார்க்கிறோமா இல்லையா? தங்க விலை எவ்வளவு இருக்குது, எப்படி பிள்ளையை கரை சேர்த்துருவீங்க? அஊது பில்லாஹி. இதெல்லாம் வார்த்தைகளா? இதுவெல்லாம் வார்த்தைகளா சகோதரர்களே? அல்லாஹ் பர்க்கத் செய்வான், அல்லாஹ் உங்களுக்கு நாடுவான் என்கிற நல்வார்த்தைகள்லாம் வராது. இன்றைக்கு முஸ்லிம் கூட வல்லாஹு கைருர் ராசிகீன் என்கிற ஈமானை ஏற்றவன் பேசக்கூடிய வார்த்தை முஷ்ரிக்குடைய வார்த்தையாக இருக்கிறது. இப்ப உள்ள இறங்கல் விஷயம், அல்லாஹ் யார் என்று தெரியல. வல்லாஹு கைருர் ராசிகீன் என்று குர்ஆன் வழிநடுக்க அல்லாஹ் சொல்கிறானே, இன்னல்லாஹ் யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப் என்று குர்ஆன் வழிநடுக்க அல்லாஹ் பேசுகிறான். ரிஸ்க் நான் கொடுக்குகிறேன், நீ முயற்சி செய், வெளியேறு என்று அல்லாஹ் சொல்கிறானே. பெண் குழந்தை பிறந்தால் எப்படி பாய் இன்னைக்கு இருக்கிற தங்க விலைக்கு எப்படி குறைச்சி ஏத்துருவீங்களா? அஊது பில்லாஹ். இது வார்த்தையா? அது மன அழுத்தம் செய்வது. அவரே ஒரு கஷ்டத்துல இருப்பார். இன்னைக்கு நம்ம முஸ்லிம் சமூகம் இல்லாம ரஹிம ரப்பி அல்லாஹ் கருணை காட்டியவர்களை தவிர வேணும்னு போயிட்டு அவரை வந்து மன அழுத்தப்படுத்துறது எப்படி கஷ்டமோ, ரொம்ப இதோ அவருக்காக துவாலாம் செய்ய மாட்டாங்க. ரொம்ப இருக்கிற மனுஷனையும் டென்ஷன் ஆக்கக்கூடிய அந்த ஒரு மக்கள் தான் இல்லாம ரஹிம ரப்பி. இன்றைக்கு அது ஒரு அது ஒரு அது ஒரு ஒரு பழக்கமாக மாறிவிட்டது. இன்றைக்கு அப்படிலாம் இருக்கக்கூடாது. அவருக்கு துவா செய்யணும், அல்லாஹ் பரக்கத் செய்வான், பரவாயில்ல. குர்ஆன் சொல்ல வேண்டும், ஹதீஸ் சொல்ல வேண்டும். பெண் குழந்தை பிறந்தால் மலக்குகள் துவா செய்கிறார், பெண் குழந்தை பிறந்தால் அல்லாஹ் பரக்கத் செய்கிறார் என்று பேச வேண்டுமே தவிர அவரை போட்டு மன அழுத்தம் செய்யக்கூடாது. என்னப்பா அப்படின்னு பாருங்க, நூத்தி ஐம்பது ரூபா சம்பளம். ஊர்ல எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி வாய் நாலு புள்ள எப்படி கரை சேர்த்துருவீங்களா? நூத்தி ஐம்பது ரூபா வச்சு எப்படி வாய் சேர்க்க முடியுமா? அவரை சொல்லுவாரு, அல்லாஹ் வந்திருக்கிறான், அல்லாஹ் வழி நடத்துவார். ஒரே வார்த்தை. யாரை பார்த்தாலும் அந்த மனிதர் விவசாயம் செய்யும் பொழுது இல்லைங்க, என்ன பாய் நாலு புள்ள எப்படி கரை ஏத்திருவீங்களா? அல்லாஹ் பார்த்துக்கொள்வார். இப்படியே வாழ்க்கை போயிட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் அவருக்கு வருகிறது, அப்படியே அவருடைய உடல் அப்படியே அப்படி அந்த என்ன அந்த பிக்சிங் வந்து அப்படியே விழுந்துருவாங்கல்ல, அது என்ன அது என்ன சொல்லுவாங்க, பக்கவாதம், பக்கவாதம் ஏதோ அப்படியே படுத்துருவாங்கல்ல, படுத்துட்டார்.
அவர் வெளியே போனாதான் உணவு. இங்க ஒரு நாள் அந்த பக்க பக்கவாதத்தில் அப்படியே படுத்து விடுகிறார். நாலு பெண் பிள்ளைகள். ஆனால் உலக அந்த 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 ஊர் சொல்கிறது, இப்படி படுத்துட்டாரே எப்படி? அவருடைய மனைவி சொல்கிறார்கள், அல்லாஹ் தந்தான், நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம். இதுவெல்லாம் பயிற்சி பழக்கப்படுத்த வேண்டும் சகோதரர். என்னையும் சேர்த்து சொல்கிறேன், என்னையும் சொன்ன பொறுமையை பழகிக்கொள்ள. அந்த குடும்பம் சொன்ன வார்த்தை, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம், ஹைர் அல்லாஹ் நடுவான். நாட்கள் செல்கிறது. அந்த நான்கு பிள்ளைகள், அவர் படுத்த படுக்கதான் நான்கு பிள்ளைகளும் அப்படி வயதுக்கு வருகிறது. ஒரு நாள் வருகிறது, அந்த ஊர்ல இருந்து ஜமாத் அப்படியே வருது இந்த வீட்டுக்கு. வீட்டுக்குள்ள வந்து என்ன சொன்னாங்க? அமர்ந்து சொன்னார்கள், நாங்கள் ஜமாத்தில் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம், இந்த நான்கு குமரி பிள்ளைகளுக்கும் இந்த ஜமாத் வசூல் செய்து சிறப்பாக திருமணத்தை நாங்கள் நடத்தி கொடுக்கிறோம். அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட உதவி யோசிக்க முடியுமா? அந்த சபருடைய கூலி யோசிக்க முடியுமா? அந்த பெண்மணியுடைய அழுகை, அல்லாஹ் ஒரு தடவை அழுகை கண் வழியாக இறக்கிவிட்டான் என்று சொன்னால் அதற்கு பகரமாக சிறந்த ஒன்று அல்லாஹ் தருவார். அவர் எழும்பி அவர் உழைச்சிருந்தா கூட அவ்வளவு சிறப்பாக செய்திருக்க முடியாது. ஊர் முழுக்க வசூல் செய்கிறார்கள். அந்த ஜமாத்தை நல்ல மாப்பிள்ளைகளை பார்த்து வைத்து திருமணம் முடித்து கொடுத்து விட்டார். அல்லாஹ் அக்பர் கபீரா, அல்ஹம்துலில்லாஹ் கஸீரா, அல்லாஹ் அக்பர். அவர் யோசித்தாரா? இல்ல அந்த அந்த பிள்ளைகள் யோசித்தார்களா? இந்த நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தினால் ஹைர் இருக்கிறது என்று யோசித்தார்கள். ஆனா விஷயம் முடியல. திருமணம் எல்லாம் முடிச்சிட்டு ஒரு மூணு மூன்றரை மாசம் டக்கு நாள் எழும்பிட்டார். அல்லாஹ் அக்பர். படுத்த படுக்கையில இருந்த ஆளு எழும்பிட்டார். அதற்கு பிறகு அவர் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் அந்த குடும்பம் கழித்த சகோதரர்கள், கேட்பதற்கு ஒரு செய்தியாக இருந்தாலும் அதை உணர்ந்து அதை உள்ளத்தில் கடத்தும் பொழுது இந்த சபர், இந்த ஹைர் என்னை எதுவரைக்கு அழைத்துச் செல்லும், அல்லாஹ் எதுவெல்லாம் எனக்கு தருவான், என் வாழ்க்கை எத்தனை அசிங்கங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் இதற்கு பிறகு ஒரு சிறந்த ஒன்று, ஒரு வாழ்க்கை, ஒரு காலமை அல்லாஹ் ஏற்படுத்துவான்.